நம்ம வீட்டில் சாப்பிடும்போது எப்பயுமே அம்மாட்ட எதுக்காவது கோவப்பட்டிருப்போம். ரொம்ப முக்கியமாக எதுக்கு கோவப்பட்டிருப்போம் அப்படின்னா, என்னம்மா தினம் தேங்காய் சட்னியாம்மா, வேற ஏதாவது சட்னி வைக்கலாம், இல்லை ஒரு பொடி பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டிருப்போம், சத்தம் போட்டிருப்போம். ஒரு நேரம் சாப்பிடாம கூட எஞ்சி போயிருப்போம். அம்மா வருத்தப்பட்டிருப்பாங்க, நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்க கடவுள் சீனை எங்கே கட் பண்ணி அடுத்து எங்கே வைப்பாரு தெரியுமா? படிச்சு முடிச்சு வேலை வெளியூர்ல இல்லை வெளி மாநிலத்துல இல்லை வெளிநாட்டில் நைட்டு 10 மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு வந்தோம்னா கடையெல்லாம் பூட்டியிருப்பாங்க. எங்கிட்டாவது சாப்பாடு கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருப்போம். ஒரு கடை மட்டும் அரை சற்று போட்டிருக்கோம். அங்கே போய் என்ன சாப்பிட எதுவும் இருக்கான்னு கேட்டால் Dosai மட்டும்தான் இருக்கு சார், சாம்பார் மட்டும்தான் பரவாயில்லையான்னு கேட்பான். சரி போய் சாப்பிடுவோம் அப்படின்னு உட்காந்து தோசையை வாங்கி சாம்பாரை தொட்டு சாப்பிடையில ஒரு தேங்காய் சட்னி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு தோணும் தெரியுமா? அப்ப அந்த அம்மா ஞாபகம் வருவாங்க. அம்மாவை போல அந்த கடைக்காரரு சட்டியில கடைசியா ஒட்டி இருக்க அந்த தேங்காய் சட்னியை வலிச்சு நம்ம இலையில வைப்பாங்க தெரியுமா? அப்பந்தான் அதோட முக்கியத்துவம் நமக்கு தெரியும். நம்ம இந்த வாழ்க்கையில எதெல்லாம் உதாசீனப்படுத்துதமோ, எதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கமோ, அதெல்லாம் ரொம்ப முக்கியமானதுன்னு நமக்கு உணர்த்துறதுக்கு பேர் தான் பக்குவம். வாழ்க்கை அப்படியான பாடங்களை நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.